வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பாக்கு மட்டை தட்டு இருக்குது பார்த்தீங்களா, அது எப்படி தயாரிக்கிறாங்க, அது எங்கேருந்து கிடைக்கிதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு எங்கன்னா வாங்க, எங்கள் தோட்டத்தில் இருக்க பாக்குத்தோப்பு தான் வந்திருக்கோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நான் சேனல் வந்து எப்படின்னா இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம், வில்லேஜ் விவசாயி. இந்த சேனல் வந்து எப்படின்னா உங்களுக்கு என்ன மாதிரி வேணும், வீடியோ வேணும்னு சொன்னீங்கன்னா அது மாதிரி நாங்கள் வந்து எடுத்து போடுறேன். ரெண்டாவது பார்த்திங்கன்னா இந்த வீடியோ கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்களா, இதுதான் பாக்கு மரம். இந்த மரத்தில் வந்து என்ன பண்ணால் வருஷத்துக்கு ஒரு 4 மட்டை இல்லைன்னா 5 மட்டை விழும் ஒரு மரத்தில். அது எப்படி இருக்குன்னா, அங்கே கீழே ஒரு மட்டை விழுந்துருக்கு பார்த்தீங்களா, அது மாதிரி தான் மேலே மரத்துலேருந்து விழும். வாங்க மட்டை வந்து எப்படின்னா எந்த மட்டை விழுன்னு சொல்லி போய் பார்ப்போம். எல்லா மட்டையும் விழுவாது. ஒரு மட்டை வந்து எப்படின்னா பழுத்து போய், அதாவது அந்த கொலை வச்சதுக்கப்புறம் அந்த மட்டை வந்து எப்படின்னா பழுத்து போய் பார்க்குறதுக்கே பார்த்தீங்கன்னா, இதோ இங்கே பாருங்கள், இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி வந்து எப்படின்னா மஞ்சள் கலரில் இருக்கும். வேறு ஒரு மட்டை தெரியுது பார்த்தீங்களா, அந்த மாதிரி மஞ்சள் கலராக இருக்கும். இந்த மஞ்சள் கலர் மட்டை தான் வந்து என்ன பண்ணுன்னா கொஞ்ச நாள் கழித்து அப்படியே மேலேருந்து கீழே விழுந்துடும். இந்த கீழே விழுந்த மட்டையை தான் நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம், வெட்டுவோம். அது பார்த்திங்கன்னா அதாகவே விழுந்துடும், நம்ம யாரும் தள்ளி விடலாம் வேணாம். எப்படி தென்னை மட்டை பழுத்து விழுதோ அது மாதிரி பாக்கு மட்டை வந்து எப்படின்னா விழுந்துடும். அதில் இந்த மாதிரி மட்டை வந்து எப்படின்னா இருக்கும், அடி மட்டை தனியாக இருக்கும், நுனி மட்டை எல்லாம் இதாக இருக்கும். நம்ம வந்து எப்படின்னா பாக்கு மட்டை தயாரிக்கிறதுக்கு இந்த அடி மட்டை இருக்குது பார்த்தீங்களா, இந்த மட்டையை தான் நம்ம வந்து எப்படின்னா வெட்டி அதை வந்து எப்படின்னா தட்டு தயாரிக்க பயன்படுத்திக்குவோம். நுனி மட்டையை வந்து எப்படின்னா எடுத்து எல்லாம் வந்து எப்படின்னா இந்த படல் போடுறதுக்கு, சைடில் வந்து எப்படின்னா வேலி அடைக்கிறதுக்கு, இதுக்கு தான் பயன்படுத்திக்குவாங்க.
இந்த மாதிரி வெட்டி வச்சோம்னா மட்டையை பாருங்கள்,
இது மாதிரி பார்த்திங்கன்னா அந்த அடிமட்டை வெட்டினோம்னா இப்படி தான் இருக்கும் இந்த மட்டை. இந்த மட்டையை வந்து எப்படின்னா வெட்டினதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், மட்டை பாருங்கள், எவ்வளோ பெரிய மட்டை இருக்குது பாருங்கள்.
எவ்வளோ பெருசாக
ஒரு மட்டையில், இந்த ஒரு மட்டையில் பார்த்திங்கன்னா பெரிய தட்டாக இருந்தால் 2 தட்டு செய்யலாம், டம்ளர் செய்யலாம், ஸ்பூன் செய்யலாம், எல்லாமே இந்த மட்டை தான்.
இந்த மாதிரி மட்டை விழும். இந்த மட்டையை நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம், வெட்டிடுவோம். வெட்டிட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு மட்டையாக நாங்கள் வெட்டிடுவோம்.
இதை வந்து எப்படி அதை வெட்டுறாங்கன்னு சொல்லி இப்போ வாங்க போய் பார்ப்போம்.
இங்க பாருங்கள், வெட்டுறாங்க, வா போய் பார்ப்போம்.
இங்கே பாருங்கள், அந்த மாதிரி மேலே வந்து உள்ள மட்டையை எல்லாம் நாங்கள் வந்து என்ன பண்ணுவோன்னா ஒரு ஓரமாக ஒவ்வொரு தடவை கொஞ்சம் கொஞ்சமாக பொறுக்கி போட்டுருவோம்.
இந்த மாதிரி வெட்டிடுவாங்க.
இந்த மாதிரி பொறுக்கி போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஆளை விட்டு நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம், வெட்டிடுவோம். பாருங்கள் எப்படி வெட்டுறாங்க பாருங்கள். இந்த மாதிரி அடிமட்டையை தனியாக வெட்டிடணும், நுனி மட்டையை தனியாக வெட்டிடணும். ஏன்னா நுனி மட்டை வந்து எப்படின்னா நம்ம எடுத்துக்க மாட்டாங்க, அடிமட்டையை தான் வந்து எடுத்துக்குவாங்க. இந்த மாதிரி இவங்க வெட்டுற மட்டையை என்ன பண்ணுவோன்னா, இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்து எப்படின்னா ஒரு 25 25 வச்சு ஒரு கட்டு கட்டிடுவோம்.
இந்த மாதிரி இந்த பார்த்தீங்களா, இந்த மாதிரி வந்துச்சுன்னா 25 25 மட்டை வச்சு ஒரு கட்டு கட்டிடுவோம்.
இங்கே பாருங்கள், கட்டி வச்சுருக்கேன் பாருங்கள்.
பாருங்க, இதான் ஒரு கட்டு.
இது மாதிரி கட்டு கட்டி வச்சுருவோம்.
ஏன் இந்த மாதிரி கட்டு கட்டி வைக்கணும்னா அப்போ தான் வண்டியில் ஏற்றுறதுக்கு நல்லாயிருக்கும்.
ஒரு மட்டையை வெட்டியாச்சு.
வியாபாரி வந்துட்டு வாங்கிட்டு போகிறவங்க வண்டியில் தான் வருவாங்க.
ஒரு மாதத்துக்கு ஒரு 100 கட்டு வந்ததுக்கப்புறம் வந்து வண்டியில் வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
அவங்க வந்து எப்படின்னா அடுக்கி ஏற்றிட்டு போகிறதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம தனித்தனி மட்டையெல்லாம் ஏற்ற முடியாது, ஏற்றுறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ஒரு மட்டையோட ரேட்டு பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து எப்படின்னா 2 ரூபா 50 பைசா சொல்லி எடுத்துகிட்டு போகிறாங்க.
இந்த மாதிரி மட்டையை வந்து என்ன பண்ணுவோன்னா
அது மாதிரி வெட்டி 25 25ஆக வச்சு கட்டி வைக்கணும்.
டெய்லியும் பொறுப்போம். இல்லைன்னா என்ன பண்ணுவோன்னா 2 நாளைக்கு ஒரு தடவை வந்துட்டுனா மட்டையை பொறுக்கி என்ன பண்ணுவோன்னா இது மாதிரி கட்டு கட்டி ஒரு இடத்துல நல்லா தண்ணி படாத இடத்துல வச்சிடணும்.
கட்டி வச்சோம்னாக்கா மட்டையோட ரேட்டு 2 ரூபா 50 பைசா சொல்லி எடுத்துகிட்டு போவாங்க.
ஏன்னா மழை பெஞ்சாலோ எது மழை பெஞ்சாலோ எதாயிரும் மட்டை வந்து இன்னும் கருத்து போயிடும். இதை பாருங்கள், இது பக்கத்து தோப்பு, எங்கள் தோப்புலேயே இன்னொரு தோப்பு. இங்கே பாருங்கள், எல்லாம் எப்படி வெட்டி வச்சு கட்டி வச்சுருக்கோம். இது மாதிரி ஒரு 100 கட்டு வந்தோடனே வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஒரு மட்டையோட ரேட்டு 2 ரூபா 50 பைசா சொல்லி எடுத்துகிட்டு போகிறாங்க. எங்களுக்கு ஒரு கட்டுக்கு வந்து எப்படின்னா பார்த்தீங்கன்னா ஒரு 60 ரூபா கிடைக்கும். இது வந்து எப்படின்னா ஒரு நல்ல லாபகரமான இது பிஸ்னஸ் தான். பாக்கு மரத்துலேருந்து தனி வருமானம் வரும். இந்த மட்டையை வெட்டி விற்கிறதுனால எங்களுக்கு வந்து எப்படின்னா இதில் வந்து எப்படின்னா ஒரு சைடு வருமானம் ஒன்று வரும். இந்த மட்டை எப்படி தயாரிக்கிறாங்க அப்படிங்கிற வீடியோ உங்களுக்கு வேணும்னா அடுத்த வீடியோவில் கமெண்டில் சொல்லுங்கள். அதை எப்படி தயாரிக்கிறாங்கன்னு சொல்லி சொல்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.